Udhayanidhi Kanimozhi உச்சக்கட்ட மோதல். MP பதவியை ராஜினாமா செய்யும் கனிமொழி. திமுகவில் குடும்ப அரசியல் எப்படி தவிர்க்க முடியாதோ அதே போன்றுதான் அந்த குடும்பத்திற்கு நடக்கும் கோஷ்டி அரசியலை தவிர்க்க முடியாது. கருணாநிதி திமுக தலைவராக இருந்த காலத்தில் மு க அழகிரியா மு க ஸ்டாலினா என இவர்கள் இருவருக்கும் இடையிலான அதிகார போட்டி உச்சக்கட்டத்தில் இருந்தது. ஆனால் மு க ஸ்டாலின் மெல்ல மெல்ல மு க அழகிரியை ஓரம் கட்டிவிட்டு அதிகாரத்திற்கு வந்தார். இந்த நிலையில் கருணாநிதி திமுக தலைவராக இருக்கும் போதே கனிமொழி அரசியலுக்குள் வருவது ஸ்டாலின் தரப்புக்கு விருப்பம் இல்லை என்றும், இருந்தாலும் அன்று கருணாநிதி விருப்பத்திற்கு எதிராக ஒன்றும் செய்ய முடியாத சூழலில் மு க ஸ்டாலின் தரப்பு இருந்ததை தொடர்ந்து தந்தை கருணாநிதி ஆதரவோடு அரசியலில் என்ட்ரி கொடுத்து திமுகவின் ராஜ்யசபா எம்பியானார் கனிமொழி. கருணாநிதி உயிருடன் இருக்கும் வரை கனிமொழிக்கு திமுகவில் செல்வாக்கு இருந்தது. 2016 சட்டசபை தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு தேர்தலில் போட்டியிட சீட் வாங்கி கொடுத்தார் கனிமொழி. ஆனால் கருணாநிதி மறைவுக்கு பின் மு க ஸ்டாலின் திமுக தலைவராக வந்த பின்பு மகன் உதயநிதி, மருமகன் சபரீசன் தலையீடு திமுகவில் அதிகரித்தது. அதன் பின்பு எப்படி மு க அழகிரியை திமுகவில் இருந்து ஓரம் கட்டினார்களோ அதே போன்று கனிமொழியை ஓரம் கட்டும் வேலைகளை செய்து வந்தனர் ஸ்டாலின் குடும்பத்தினர். ஒரு பக்கம் மகன் உதயநிதியை திமுகவில் இளைஞரணி பொறுப்பு கொடுத்து கட்சியில் முக்கியத்துவம் கொடுத்த ஸ்டாலின் 2021 தேர்தலில் போட்டியிட வைத்து மிக குறுகிய காலத்தில் அமைச்சர், துணை முதல்வர் என திமுகவின் செயல் தலைவராகவே செயல்பட தொடங்கிவிட்டார் உதயநிதி. மறுபக்கம் கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் கனிமொழி ஆதரவாளர்களுக்கு சீட் மறுக்கப்பட்டு கட்சியிலும் ஓரம் கட்டப்பட்டு வருகிறார்கள். மேலும் திமுகவின் டெல்லியின் முகமாக உருவெடுத்து வந்த கனிமொழியை ஆஃப் செய்ய டெல்லியில் TR பாலுவுக்கு முக்கியத்துவம் அளித்து வந்ததன் விளைவு சமீப காலமாகவே கனிமொழி தன்னுடைய அரசியல் நகர்வுகளை மிக சாதுரியமாக நகர்த்த தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது 2007ஆம் ஆண்டு தந்தை கருணாநிதி ஆசியுடன் ராஜ்யசபா எம்பியான கனிமொழி தொடர்ந்து 11 வருடம் ராஜ்யசபா எம்பி, அடுத்து தற்பொழுது சுமார் 6 வருடம் மக்களவை உறுப்பினர் என சுமார் 17 வருடம் எம்பியாக மட்டும் இருக்கும் கனிமொழி தன்னுடைய அதிரடி அரசியல் நகர்வுகளை தொடங்கியுள்ளார். வரும் 2026 தேர்தலில் போட்டியிட இருக்கும் கனிமொழி தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று திமுக அமைச்சரவையில் இடம்பெற்று அமைச்சராக வலம் வர முடிவு செய்துள்ள கனிமொழி இந்த தேர்தலில் திமுக தலைமைக்கு குடைச்சலை கொடுத்து தன்னுடைய ஆதரவாளர்களுக்கும் கணிசமாக சீட் பெற்று தர வேண்டும் என்பதிலும் தீவிரமாக இறங்கியுள்ளாராம் கனிமொழி. குறிப்பாக அமைச்சராக அமைச்சரவையில் இடம் பிடித்தால் மட்டுமே உதயநிதிக்கு எதிராக நம் கை கட்சிக்குள் ஓங்கும் என நம்பும் கனிமொழி ஆட்சியிலும் அதிகாரமிக்க அமைச்சர் பதவி, காட்சியிலும் முக்கியத்துவம் கிடைக்கும் வகையில் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை சாதுரியமாக நகர்த்தி வரும் கனிமொழி, தன்னுடைய அரசியலுக்கு முட்டுக்கட்டையாக உதயநிதி ஸ்டாலின் இருந்தால் அதை எப்படி தகர்த்து முன்னேறுவது என்பதற்கான திட்டத்துடன் கனிமொழி இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.